உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்மராசி சகோதர சகோதரிகளே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்ற நிகழ்ச்சி, அதாவது 12 ராசிகளுக்கும் 12 விதமான ஒரு கொள்கை, அதே மாதிரி நிறைய வேறுபாடுகள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட சுதந்திரமான கருத்துக்கள் என்று நிலவும் பொழுது நம்மளுக்கு யார் மேட்ச் ஆகுறாங்க? சிங்கம் எப்பொழுதுமே சிங்கிளாகத்தான் செயல்படும். அதனால தான் சிம்ம ராசி கூட யாருமே பார்ட்னர்ஷிப் ஆகாதுன்னு ஜோதிடர்கள் சொல்கிறது. பார்ட்னர்ஷிப் ஆகாது என்று பொதுவாக சொல்வதை விட ஒத்த கருத்துக்கள் உடையவர்கள் சிம்ம ராசியோட டிராவல் பண்ணலாம். அரசியல் தலைவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுடன் சேர்ந்து கூட்டணி சேரவில்லையா? ஆக சிங்கம் எப்பொழுதுமே தனக்கு முன்னாடி ஒரு 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 வகையான கொள்கை கோட்பாடுகளை வைத்திருக்கும். அந்த கொள்கைகளோட யாரெல்லாம் இணைஞ்சு வர்றாங்களோ அவங்க சிம்மத்தினுடைய தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும். புரியுதுங்களா? அப்படி சிம்மத்துக்கு தலைமைக்கு கட்டுப்பட வேண்டுமேனால் சிம்ம ராசிக்காரர்களிடம் ஒரு தரம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தரம் நிரந்தரம். சிம்மத்தை யாரும் அசைக்க முடியாது. அப்படி நிரந்தரமான ஒரு கொள்கை கோட்பாடுகளுடைய உங்களுடைய தலைமையின் கீழ் நீங்கள் பணியாற்றும் பொழுது உங்களுக்கு முக்கூட்டு ராசிகள் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய ஒத்த கருத்துக்களை உடைய நட்சத்திரங்கள் ராசிகள் அது நாம் ஆராய்ச்சி செய்யணும்னா சிம்ம ராசியின் மர்மங்கள் என்ற நூலை நான் முனைவர் பட்டம் பெற்ற பிறகு எழுத வேண்டும் என்ற எண்ணத்திலே கால் நூற்றாண்டுகளாக காத்திருந்தேன். கடந்த 2-3 மாதங்களாக வீடியோ வராததுக்கு காரணம் இதுதான். என்னுடைய பழைய வாடிக்கையாளர்களுக்கு என்னை தெரியும். புதிய வாடிக்கையாளர்கள் யாரேனும் வந்திருந்தால் அவர்கள் உங்களை பற்றிய ராசியினுடைய என்னுடைய ஒரு பகுப்பாய்வை, நான் எந்த மாதிரி பகுப்பாய்வு செய்தேன் என்பதை அறிந்து கொள்வதற்கு 9842208655 என்ற எண்ணிற்கு சென்ட் மீ பிளேலிஸ்ட் சிம்மம் அல்லது ராசி அல்லது லக்னம், எந்த லக்னமாக இருந்தாலும் போடுங்க, உடனடியாக நான் அனுப்பி வைக்கிறேன். எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள கடந்த கால கால் நூற்றாண்டில் எனது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை நான் உங்களுக்கு அதில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது நமக்கு எதுவாக இருந்தாலும் சிம்ம ராசி நமக்கென்று ஒரு 3 பேர், யார் அவர்கள்? என்னை போல் ஒருவன் என்று சொல்லும் பொழுது உங்களை போன்ற ஒருவர். நீங்கள் யார்? சூரியன். உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? சூரியன். உங்களுடைய ஐந்தாவது ராசிக்கு அதிபதி யார்? குரு. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வேகமாக முன்னேற்றி செல்லக்கூடிய, வேகமாக உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு ராசி எது? அதுனா மேச ராசி. அதனுடைய அதிபதி செவ்வாய். இந்த சூரியன், குரு, செவ்வாய் 3 கோள்களுமே வெப்பமயமான கோள்களும் அக்னி மண்டல ராசிகளாகவும், அதே மாதிரி இங்கே ஸ்திர ராசியாக சிம்மமும், உபய ராசியாக தனுசு குருவும், சர ராசியாக மேஷமும். இந்த ஸ்திரம் என்றால் என்ன? எந்த ஒரு விஷயத்திலையும் நங்கூரம் போட்டது மாதிரி இடியே விழுந்தாலும் எதை பற்றி அஞ்சாமை, உங்கள் தனிச்சிறப்பு, உங்களை பற்றிய இனியவை 40 என்று நான் அந்த சிம்ம ராசியின் மர்மங்கள் என்ற நூலில் என்னுடைய அனுபவத்தை எழுதியிருப்பேன். படித்து பயன்பெறுங்கள். விரைவில் வெளிவர இருக்கிறது. அப்படி சிம்ம ராசிக்கு அதிபதியாகிய சூரியன் தரம், நிரந்தரமான ஒரு வெற்றி, தன்னம்பிக்கையாளர், வெற்றியாளர், எதற்கும் அஞ்சாதவர், சில நேரங்களில் மிகப்பெரிய வெற்றிக்காக காத்திருக்கக்கூடியவர். அந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த துரோணாச்சாரியர் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படுகிறது. எப்பொழுதுமே ஐந்தாம் ராசிக்காரர்களுடைய உபதேசங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும். அரசனாக நீங்கள் இருந்தாலும் சூரியன் அரசன், ராஜகுருவாக வரக்கூடியவர் யார்? தேவகுரு பிரகஸ்பதி. அப்போ உங்களுக்கு கணவனோ அல்லது மனைவியோ நண்பர்களோ தனுசு ராசியோ தனுசு லக்கணமாக இருந்தால் அவர்கள் உங்களை அற்புதமான வழிகாட்டுவார் இல்லையா? அப்பழுக்கில்லாத மனிதர்கள், எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகள் இல்லாதவர்கள். சிம்ம லக்கணம் தனுசு லக்கணம் காம்பினேஷன் பாருங்க. குரு பிளஸ் சூரியன், ஒரே ஜோனல், ஒரே மண்டலம், உண்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை. அந்த இடத்துல மறைக்கும் இயல்பு இல்லை. அங்கே ஒரு ஞானம் இருக்கும், நேர்மை இருக்கும், கண்ணியம் இருக்கும் தனுசு லக்கணத்துக்கிட்ட. அப்போ சிம்ம லக்கணம் தனுசு லக்கணம் காம்பினேஷன்ஸ் பாருங்க. உங்களுடைய சரௌண்டிங்கில் அன்றாடம் பயணிக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் அவங்களாம் உங்கள் லக்கணம் என்னன்னு கேட்டு பாருங்க, ராசி என்னன்னு கேட்டு பாருங்க. சிம்மத்திற்கு மிக அற்புதமான ஆலோசகராக வரக்கூடியவர். அதே மாதிரி உங்களை ப்ரமோட் பண்ணுறதுக்கு, ஏன்னா நீங்கள், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியசாலி, அதாவது சிம்மம், நான் ஆற்றல் உடையவர், அதே மாதிரி எதற்கும் அஞ்சாதவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்மத்தை ரொம்ப வேகமாக கொண்டு போய் அந்த பெனிஃபிஷரிகிட்டையும் சமுதாயத்துக்கிட்டையும் மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் யார்? அதுதான் மேசம். அண்ணன் யார் தெரியுமா? சிம்மம். அவருடைய ஆற்றல் என்ன அப்படின்னு சொல்ல சொல்ல உங்களை முன்மொழியக்கூடியவர்கள் துலாம். அப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் தயார் பண்ணுறீங்க, ரொம்ப நல்ல தரமான ப்ராடக்ட்டு, அதை மேசராசியை அதை டிஸ்ட்ரிபியூஷன் எடுக்குது. அதை என்ன செய்யும்? தரமானதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துரும். அப்போது இந்த முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்றால் சிம்ம ராசி சகோதர சகோதரிகள் ஒரு தனுசு ராசியினுடைய ஆலோசகரை நாம் முன் வைத்து கொண்டு ஒரு மேச ராசிக்காரரை நம்மளை ப்ரமோட்டராக ஏற்படுத்தினோம்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நான் தொழில் நகரமாம் திருப்பூரில் கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் தொழில்முறை அஸ்ட்ராலஜராக பணியாற்றி வருகிறேன். எனக்கு யார் கூடலாம் பார்ட்னர் சேர்க்கணும்? எங்கள் சிம்மராசி கடைசி வரைக்கும் யாருமே பார்ட்னர் சேர முடியாது அப்படிலாம் இல்லை. சிம்மராசி மகர ராசியும் பார்ட்னர் சேருங்க, கண்டிப்பாக சிக்கலில் போய் முடியும். சிம்மராசி மீனராசியும் சேருங்க, 6 8. ஆக இந்த 1 5 9, 1 என்பது நீங்கள் உங்களுடைய திட்டம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய படைப்பு. 5 என்பது அதை சமச்சீர் செய்து கரெக்ஷன் பண்ணி எதை எந்த இடத்தில் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி நல்ல ஆலோசகராக ராஜகுருவாக தனுசு. இது மனைவியோ பார்ட்னரோ நண்பரோ மேனேஜரோ யாரோ எனி ஒன், ஆசிரியரோ. அடுத்து மேச ராசி கள்ளம் கபடம் இல்லாமல் உண்மையாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக உங்களை அழகாக தூக்கி அழகாக ப்ரொமோட் பண்ணிட்டு போயிடும். பாருங்க, சிம்ம ராசிக்கு உபதேசம் செய்யக்கூடிய 5ஆம் ராசி ஆலோசகர். இந்த 5ஆம் ராசிக்கு, இந்த தனுசு ராசிக்கு உங்களை ப்ரமோட் பண்ணக்கூடியவர். ஏன்னா தனுசு ராசி வந்து ஒரு நல்ல குரு, ஒரு ஆசான், ஒரு வழிகாட்டி. பெருசாக கணக்கெல்லாம் போட்டு இவ்வளோ ரூபா நம்ம டேலண்ட்டுக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ ரூபா நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் நினைக்காது. தான் கற்றதை அடுத்தவங்களுக்கு கற்றபின் கற்பிப்போம் எனக்கு நினைக்கக்கூடிய ஆள். அப்போ என்னைய ஒரு சிம்ம லக்கணக்காரர் அல்லது சிம்ம ராசிக்காரர் தனுசு லக்கணத்துக்கு கிடைத்தால் உங்களுடைய தரத்தை, தனுசு ராசினுடைய தரத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு ப்ரமோட் பண்ணக்கூடியவர் சிம்ம ராசி. அது தனுசு ராசி வீடியோவில் பார்ப்போம். இப்போ சிம்ம ராசியை அழகாக முன்மொழியக்கூடியவர் இந்த தனுசு, அதை வழிமொழியக்கூடியவர் மேசம். இப்படி ஒரு காம்பினேஷனில் கடந்த கால் நூற்றாண்டுகளில் பல தொழில் நிறுவனங்களில் மேனேஜர், பார்ட்னர் அல்லது அண்ணன் தம்பிகள் உறவுகள், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்த தொழில்கள் என்று வரும்பொழுது அந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம் நல்ல வளர்ச்சி பெற்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் 3 பேருக்கும் நட்சத்திர ரீதியான தொடர்பு வரும். இப்போ மேஷம் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு பகுதி அங்கே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட ஸ்டாரில் ஒரு பகுதி இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது சிம்மம் மக நட்சத்திரம், கேதுவின் இன்னொரு பார்ட், துகள், வெளிச்சம், வாயுக்கள் பூமியை வந்து அடைகிறது. அடுத்தது தனுசு, மூலம், இது மூணுமே சேர்ந்த கேதுவனுடைய மண்டலம். அப்போ ஒரு நட்சத்திரம் 3 பேரோட 3 பங்காளிகளாக தொடர்புல வருது. சரிங்களா? அந்த பங்காளிகளாக வரும் பொழுது மேசத்திலையும் அஸ்வினுடைய சாராம்சம், சிம்மத்திலையும் அஸ்வினுடைய சாராம்சம், தனுசுலையும் அஸ்வினுடைய சாராம்சம். அப்போ இந்த 3 ராசிக்காரர்களுக்குள்ளார ஒரு பாண்டிங் ஏற்படுவது இயற்கை, ஒரு நல்லுறவு. அது வல்லுறவாக இருக்காது, நல்லுறவாக இருக்கும். யாராவது ஒரு சிலருக்கு ராசிமானம் கெட்டுவிட்டால் சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கைன்னா இந்த காம்பினேஷன் டனால் ஆயிடும். அதை நீங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். அதே மாதிரி பரணி, பூரம், பூராட நட்சத்திரம், இந்த 1 5 9 ஒரே நட்சத்திரம் 3 பரிணாமத்தை பெறுகிறது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அப்போ இந்த தொடர்புகள் தான். 1 என்பது நம்மளுடைய மென்டாலிட்டி, நம்மளுடைய சிந்தனை. 5 என்பது நம்மளை நல்ல விதமான அறிவை பட்டை தீட்டக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சிம்மத்துக்கு நம்மளை ப்ரமோஷன் பண்ணி சம்பாதிக்க வைத்து நம்மளை பெரிய அளவுக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் மேச ராசிக்காரர்கள். இந்த 3 காம்பினேஷனில் நீ என்னதான் பண்ணாலும், கெட்ட திசாபுத்தி நடந்தாலும் சரி, நேரம் கெட்டு போனாலும் சரி, கோச்சார ரீதியாக இப்போ இவருக்கு தான் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருக்கு, இவருக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு, இவருக்கு வந்து அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருக்கு என்று வந்தாலும் இந்த காம்பினேஷனில் கணவன் மனைவியாகவோ பார்ட்னர்ஷிப்பாகவோ இருக்கும் பொழுதோ அல்லது தகப்பன் மகனாக இருந்தாலோ தைரியமாக இருங்க. நம்ம எப்படி ஜெயிச்சிடலாம், நம்ம நேர்மையாக தானே போயிட்டுருக்கோம், நம்மகிட்ட வந்துட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையும் உண்மைத்தன்மையும் இருக்கிறது அல்லவா, உழைப்பு இருக்கிறது அல்லவா, நம்ம அதிர்ஷ்டத்தை நம்புறது இல்லையே, உழைப்பால் தானே உயர்றோங்கும் பொழுது ஒரு கனெக்ட் வித் யூனிவர்ஸ் கூட இவங்க ஒரே மாதிரியான, ஒரே மாதிரி சிந்தனையாளர்கள், ஒரே மாதிரியான செயலாற்றக்கூடிய செயல் வீரர்கள் என்று வரும்பொழுது இந்த குரு, சூரியன், செவ்வாய் இது மூணுமே பாசிட்டிவான பிளானட்டுங்க. நோ நெகட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவான பிளானட் மூணு பேருமே, மூணுமே நல்ல ஒளியுள்ள வெப்பமுடைய கோள்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த காம்பினேஷன் வரும்பொழுது முக்கூட்டு ராசியினால் முன்னேற்றமா என்பதை சிம்ம ராசிக்கார சகோதர சகோதரிகள் உங்களிடம் நெருங்கி பழகக்கூடிய சிம்ம ராசிக்கு தனுசு ராசியும் மேச ராசியினுடைய அவங்களுடைய காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து மேலான உங்களுடைய அனுபவங்களை கீழே பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு உண்டான பதிலை நான் விரைவில் அறிவிக்கிறேன். இன்னொரு சிம்ம ராசி நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.